Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 30 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 31 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவிக்கு ஆறுதல் சொல்லிட்டு நிற்கிறாரு அவங்க அப்பா அந்த இடத்துல முடிச்சாங்கன்ட்டு இருக்க. அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கேஸில் என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ குடும்பம் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்ட்டு இருக்க, சக்கரவர்த்தி வந்து சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறனால வந்து இனி பிரச்சனை இருக்காது அவர்னால. அவர் இவ்வளோ நாளாக வந்து என்ன கேரக்டரே காணா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தார், இப்போ வந்துட்டார் அப்படின்னு இருக்க அவர் ஹெல்ப் பண்ணுவார். இருந்தாலும் வந்து இவங்க எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்ததில் ஏதோ சீக்ரெட்டாக ரகசியமாக வந்து ஒரு 4 பேர் பேசிகிட்டு இருக்க மாதிரி, அஞ்சலி, அஜய், பார்வதி, அர்ஜுன், கண்ணன் இவங்க 4 பேர் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்கல்ல. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றை எப்படி வந்து அப்யூஸ் பண்ணானோ அவனுக்கு ஒரு சாக்கு, இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் டைமில் வந்து யாராவது கிடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கான், போதை மருந்து கலந்து கொடுத்து ஒன்றா அப்படி பண்ணியிருக்கான். அதே மாதிரியே நானும் போகிறேன், நான் இப்போ அந்த மருந்து கலந்து கொடுத்தாலும் குடிக்காமல் இருக்கிறேன். அப்படி அவன் குடிக்காமல் இருக்கிறப்ப வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுறப்ப எனக்கு நல்லா தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அந்த இடத்துல கையும் களமும் அவனை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பிளானை போடுறாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது அப்படின்றக்க எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான் நியூ இயருக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுதான் நடக்க போகுது. கையும் களமாக பிடிச்சி அவனை போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். அது நடந்துடும். அதை தாண்டி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இதை வந்து வெளியே லீக் பண்ணது யார், அதாவது இந்த மேட்டரை வந்து லீக் பண்ணது யார் அப்படிங்கிறது தெரில. அது வந்து பல்லவி தான் பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் வந்து நாளைக்கு எபிசோட் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்த்தலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தான் இருக்க போதா, இல்லை நான் ஒன்று வச்சிருக்கிறேன்ப்பா இப்படி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.